இந்த சர்ச்சை பெரிய பெரிய அளவில் போயிட்டுருக்கு. இவங்க தான் கஞ்சா கடத்துனாங்க, இவங்க தான் ஒரு பெண்ணு, இவ்வளோ இத்தனை கிலோ வச்சுருந்தாங்க, இத்தனை நகை வச்சுருக்காங்க, இதெல்லாம் வச்சுருக்காங்க, பணம் வச்சுருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி போலீஸ் சொல்ல உடனே ஒரு நியூஸாக பெருசாக இதாகுது. இவங்க என்ன திணறி இருக்கட்டும் போது அப்போ இவங்களுக்காக அந்த கோர்ட்டில் வாதாடுறதுக்கு யார் வருவாங்கன்னு யோசிச்சு பார்க்கும்போது திடீர்னு ஒரு பெரிய திருப்பம் வருது. இப்போ இருக்கிற கபில் சிபல் இருக்கால காங்கிரஸில் எம்பி, மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ள பல வழக்குகளை வந்து ஜெயிக்கக்கூடிய அந்த கபில் சிபல் தான் அவர் வந்து இவங்களுக்காக வழக்காட வர்றார்.
லாயரா?
லாயர். அன்றைக்கி மிகப்பெரிய இது உங்களுக்கு மணிக்கணக்காக தான் இவங்களுக்கெல்லாம் சம்பளம், ஒரு மணிக்கணக்காக. அதாவது ஒரு சாதாரண ஒரு இளம் பெண், அழகான பொண்ணு சரினா இவங்களுக்காக ஒரு மிகப்பெரிய லாயர் வந்து மும்பையிலேருந்து இங்கே வர்றார் வழக்காட அப்படின்னா என்ன இது, இதுக்கு யார், இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இது இந்த பொண்ணு அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற ஒரு சர்ச்சை வந்துடுதுல்ல. யார் இந்த பொண்ணு, எப்படி இந்த பொண்ணுக்கு இவர் ஏன் இப்படி வர்றாரு, இவர் ஏன் வழக்காட வர்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பரபரப்பு கிரியேட் ஆகும்போது அன்னைக்கு வந்து இந்த புலனாய்வு இந்த இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்டமாக இருக்காங்க இல்லையா, இந்த உங்களுக்கு நக்கீரன், ஜூனியர் விகடன், இந்த மாதிரி நிறைய பத்திரிகைகள்லாம் இதை பற்றி துருவாக வந்து தோண்டி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க.